Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பழைய ஷர்ட்டை வச்சு ஒரு ஏப்ரன் தாங்க நான் தைக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கு லென்த்து நம்ம சட்டையை பொறுத்த எவ்வளோ நம்ம சட்டையில் எவ்வளோ இருக்கோ நம்ம அதை வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு எவ்வளோ இருக்குன்னு நான் பேக் சைடு தாங்க நான் எடுத்துக்க போகிறேன். ஃப்ரண்ட் சைடை வந்து அந்த நாட் கட்டுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஹைட்டு எனக்கு வந்து ஒரு 28.5 எவ்வளோ வந்துச்சோ நான் அதை எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டருக்கு கரெக்டாக நம்ம ஒரு 6 வச்சுக்கலாங்க. 6 இல்லைன்னா 6.5. அப்புறம் ஆம் ஹோல் வரைகிறதுக்காக இது நல்லா 12 10 வச்சுக்கிட்டேங்க. நான் கரெக்டாக 10 வச்சேன். இப்போ நம்ம லைன் போட்டு நம்ம ஆம் ஹோலுக்காக நல்லா 10 வச்சு நம்ம லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ பார்த்திங்கன்னா வித்து பார்த்திங்கன்னா ஹைட் நான் எந்த அளவுக்கு இருக்கோ கரெக்டாக அந்த கேர்வாக இருந்தது சட்டையில், அது போக நான் நேராக வர்ற இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ 12 இன்ச்சு நான் குறிச்சிக்கிட்டேன். கீழேயும் அதே 12 இன்ச்சை குறித்து நான் லைன் போட்டுக்கிறேங்க. இது நம்ம கிச்சனில் நமக்கு யூஸ் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம ஒரு ஷர்ட்டை வச்சு ரீயூஸ் தாங்க நம்ம பண்ணுறோம். இது நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக தோணுச்சு, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆம் ஹோலுக்கு வந்து ஒரு 4 இன்ச்சு நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் சைடு எல்லா இடத்தையும் நான் அப்படியே மடித்து தாங்க அடிக்க போகிறேன். அதுக்கும் சேர்த்தி தான் நான் விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம ஷோல்டர்கிட்ட வர்றதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு 6 வச்சிங்கனாவே போதுங்க. வச்சு நம்ம மடித்து அடித்தது போக நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த இடத்துல கேர்வாக கட் பண்ணிக்கலாம். ஹைட்டையும் நம்ம நேராக கட் பண்ணிக்கிட்டு ஓரமெல்லாம் நம்ம அடித்து எடுத்துக்கலாங்க. கீழே பார்த்திங்கன்னா நான் அந்த கேர்வாக இருந்ததை விட்டுட்டு கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இடத்துல வச்சு தான் நான் ஹைட்டுக்கு மார்க் பண்ணியிருந்தேன். நான் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கழுத்தில் அது மாட்டுறதுக்காக ஒரு நாட் போடுவோம், இடுப்பில் கட்டுறதுக்கு ஒரு நாட் போடுவோம். அதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் பாக்கெட் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஒரு 9 இன்ச்சு 8 இன்ச்சு நம்ம எந்த அளவுக்கு ஹைட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு 9 இன்ச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதே அளவுக்கு அகலம் உயரம் ரெண்டுமே சேமாக அதே அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா நம்ம நாட்டுக்கானதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் முன் பக்கம் இருக்கிறதெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு ஒரு ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 20 இன்ச் எடுத்துக்கங்க போதும். நான் ஒரு 24 எடுத்தேங்க. எனக்கு கொஞ்சம் கழுத்தில் மாட்டும்போது லூஸாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. நீங்கள் ஒரு 20 இன்ச் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நான் அதுக்கப்புறமா அதை டைட் பண்ணிக்கிட்டேன். பின்னாடி கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஒரு 4 இன்ச்சு கம்மியாகவே வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் அகலமும் 20 இன்ச்சு ஹைட்டும் எடுத்து நம்ம இது மாதிரி ஒரு 3 பீஸ் வச்சுக்கலாம். 3 இடுப்பில் இந்த பக்கம் அந்த பக்கம் 2 வேணும், கழுத்தில் ஒன்றவே நம்ம 2 பக்கம் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே கழுத்தில் மாட்டுற மாதிரி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 பீஸ் எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி இன்னொரு பீஸும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான துணி இப்படி ஒரு ரீயூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷர்ட்டை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேஸ்ட்டாகவும் இருக்காமல் நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க அது. இப்போ பார்த்திங்கன்னா நான் மூணையும் 3 பீஸாக எடுத்துக்கிட்டேன். பேக்கெட்டுக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி அடுத்ததாக நம்ம ஸ்டிச் பண்ணலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம நாடா கட்டுறதுக்காக ஃபஸ்ட்டு இப்படி மடித்து உள்ளே, அப்போ தான் நமக்கு பிசுறு உள்ளே போயிடும். இப்போ 2 பக்கம் மடித்து அது ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம சைடாக ஒரு ஓர தையல் போட்டுக்கிட்டோம்னா நமக்கு not ready ஆகிடுங்க. இதே மாதிரியே மூணையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஒன்று மட்டும் எப்படி ரெடி பண்ணுறேன்னு காட்டுறேன். அதே மாதிரி மடித்து பிசுறெல்லாம் உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் ஓரமாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஓரமாக அப்படியே போட்டு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நான் இன்னும் ரெண்டையும் நான் அடித்து எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் மூணையும் அடித்து எடுத்துக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஷோல்டர் இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு மடி மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு நான் எல்லா அளவுக்கு நம்ம அதிகமாக தான் விட்டுருக்கோம். அதனால் நீங்கள் அரை இன்ச்சுக்கு நல்லா மடித்து நீங்கள் அடிச்சுக்கலாம். கொஞ்சம் வளைவுலலாம் கொஞ்சம் நமக்கு டேர்ன் பண்ணி வர்றதுக்கு நீங்கள் அதை அதோடு அடித்து நீங்கள் எடுத்துகிட்டு அடிக்கும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லா வருங்க. அப்படியே நீங்கள் அடிக்கலான்னு நம்ம மடித்தோம்னா கரெக்டாக வராது. நீங்கள் ஒவ்வொரு கார்னரையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மடி மடித்து இப்போ நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரியே கேர்வாக நம்ம அடித்து எடுத்துக்கலாங்க. இந்த கேர்வை அடித்ததுக்கப்புறமும் நீங்கள் எடுத்துகிட்டு அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஃபினிஷிங் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கீழேயும் அதே மாதிரியே மடித்து அடிச்சுக்கிறேங்க. இந்த கேர்வையும் நான் அடித்து முடிச்சிட்டேன். கரெக்டாக இந்த ஆம் ஹோல்கிட்டையும் நான் வந்துட்டேன். அடித்ததுக்கப்புறமா நீ அவ்வளோதாங்க, பேக்கெட்டை நம்ம வச்சுக்கலாம். பேக்கெட் பார்த்திங்கன்னா கரெக்டாக சென்டரில் ஒரு 10 இன்ச் ஹைட்டில் கரெக்டாக சென்டர் பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பேக்கெட்டையும் கரெக்டாக அந்த சென்டரில் வச்சு பாக்கெட் எத்தனை எடுத்திருக்கோமோ நம்ம அது இப்போ 8 இன்ச் எடுத்தால் கரெக்டாக நான் சென்டர் பார்த்து 4 இன்ச் இந்த பக்கம் 4 அந்த பக்கம் 4 இன்ச் வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மேலே பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக மேலே மட்டும் நான் மடித்து அடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படியே உள்பக்கமாக மடித்து அப்படியே அடிச்சுக்கலாங்க. ஏப்ரன் மேலே வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ பிசுறு உள்ளே போயிடும். இது அப்படியே நம்ம டேர்ன் பண்ணி அடிச்சுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம 3 சைடும் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம வெளியில் வாங்கும்போது எப்படியா இருந்தாலும் நல்ல ஆப்ரன் வாங்கும்போது ஒரு 100 ரூபா 150 ரூபா வருங்க. இப்போ நம்ம பழைய சட்டையை ரீயூஸ் பண்ண மாதிரி ஆச்சு, நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் ஆச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த கார்னரில் நீடில் இது பண்ணிவிட்டு அப்படியே டேர்ன் பண்ணி நம்ம அடிச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டிலையே நம்ம யூஸ் பண்ணும்போதும் ஒரு தோசை ஊற்றும் போதோ சப்பாத்தி போடும்போதோ ஒரு நல்ல ட்ரெஸ் நம்ம போட்டிருக்கும்போது நம்ம இதுக்கு போட்டுக்கும்போது ட்ரெஸ்ஸில் எந்த மாவோ இது ஆகாமல் நமக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டை நம்ம ஷோல்டரில் ஃபஸ்ட்டு மேலே அப்படியே உள்பக்கம் வச்சு நல்லா ஒரு 2-3 நாட் போட்டுருங்க. அப்படியே பேக் ஸ்டிச் போட்டு போட்டு எடுத்துட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்த்திங்கன்னா அதே மாதிரி இந்த சைடும் இந்த கழுத்து இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் லென்த்து நான் சொன்ன மாதிரி 20 இன்ச்சு வைங்க, கரெக்டாக இருக்குங்க. எனக்கு கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா கீழேயும் கரெக்டாக அந்த இடத்துல வச்சு உள்பக்கமாக நாட்டை எப்பொழுதும் உள்பக்கமாக வச்சு நல்லா ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சைடும் நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ரன் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.